மதுரை விமான நிலையத்துல தவெக தலைவர் விஜய்க்கு சால்வை அணிய முயன்ற தொண்டரோட தலையில பாதுகாப்பு காவலர் துப்பாக்கி வைத்த சம்பவம் இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. விஜய் ஷூட்டிங் முடிஞ்சு கொடைக்கானல்ல இருந்து இன்னைக்கு புறப்பட்டிருக்காரு. அதற்காக அவர் மதுரை விமான நிலையத்துக்கு வந்தபோது அவருக்கான ஏராளமான ரசிகர்கள் திரண்டிருக்காங்க. அப்ப அங்கிருந்த ரசிகர் ஒருவர் விஜய்க்கு சால்வை வழங்க முயன்றிருக்காருங்க. அதை பார்த்த பாதுகாப்பு காவலரோ அவர் விஜயை தாக்க வருவதா நினைத்து அவர் தலையில துப்பாக்கி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. இது குறித்து நடந்த விசாரணையில தலைவர் விஜய்க்கு சால்வை அணிக்க வந்தவர் Inbaraj என்பதும் அவர் மதுரையை சேர்ந்த விஜய் ரசிகர் மன்றத்தோட தலைவர் என்பது தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் பரபரப்பு ஏற்பட்டனால இது குறித்து விசாரணை நடத்தப்படும் கூறப்பட்டிருக்கு. விஜய்க்கு மத்திய அரசு வழங்கியுள்ள பாதுகாப்பு எந்த அளவுக்கு பக்காவா இருக்குன்னு இந்த சம்பவம் காட்டினாலும் பொது இடத்துல இப்படி தொண்டர் மீது துப்பாக்கி நீட்டுறதெல்லாம் ரொம்பவே ஏற்கத்தக்கது கிடையாதுன்னு சொல்லிட்டு சிலர் தங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க.